அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் வீட்டில் பிரச்சனையா? எதை எடுத்தாலும் நஷ்டமாக போகிறதா? செல்வம் சேர்த்து வைத்தாலும் கரைந்து கொண்டிருக்கிறதா? பணம் எவ்வளவு சம்பாதித்தாலும் அந்த பணத்தை சேர்த்து வைக்க முடியவில்லையா? மகன் மகளுக்கு திருமணம் செய்ய முடியவில்லையா? திருமணம் கைகூடி வரக்கூடிய நேரத்தில் திடீரென்று தடைகள் ஏற்படுகிறதா? வீண் விரயம் ஏற்படுகிறதா? மன உளைச்சல் ஏற்படுகிறதா? குழந்தைகள் பெரியவர்கள் உடல்நலன் பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் அதிகரிக்கிறதா? அப்படியென்றால் உங்களுக்கான காணொளி தான் இந்த காணொளி. உங்களுடைய உறவினர்கள், குடும்ப நண்பர்கள் இவர்கள் உங்களிடமிருந்து பயன்பெற்று கொண்டு ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக உங்களுக்கு எதிரியாக மாறியிருப்பார்கள். அவ்வாறு இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய அல்லது உங்களுடைய குடும்பத்தினருடைய நிம்மதியை கெடுக்கவும் பாதிப்பு ஏற்படுத்தவும் சில மாந்திரீக கிரியைகளை செய்து உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தியிருப்பார்கள். குறிப்பாக தகடு புதைத்தல், சூனியம் வைத்தல் போன்றவற்றை செய்திருப்பார்கள். அதனுடைய பாதிப்பாக கூட இது இருக்கும். இவ்வாறு இருக்கும் பொழுது உங்கள் வீட்டில் நீங்கள் எதை செய்தாலும் நிம்மதி இல்லாமலேயே இருப்பீர்கள். நன்றாக இருந்தவர்களுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு வீண் மருத்துவ செலவுகள் ஏற்படும். குழந்தை பேறு இல்லாமல் இருப்பார்கள். இது போன்ற பிரச்சனை இருக்கக்கூடியவராக நீங்கள் இருந்தால் அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது இருந்தால் இந்த காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை கூறுங்கள். இந்த மாந்திரீக கிரியைகள், தகடு புதைத்தல், சூனியம் வைத்தல், இந்த பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் நிம்மதி இழந்து சில நேரத்தில் குடும்ப உறுப்பினர்கள் மனநிலை பாதிப்பு ஏற்பட்டு தற்கொலை செய்து கொண்டு விபத்தில் அடிபட்டு சாவது போன்றவை நடைபெறும். இவ்வாறு பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் மிக விரைவாக உங்களை சரி செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் பாதிப்புகள் அதிகமாகி குடும்பத்தில் இழப்புகள் அதிகமாகும். இவற்றையெல்லாம் எதிர்பார்த்துதான் உங்களுடைய எதிரிகள் இதை செய்திருப்பார்கள். உங்களுடைய எதிரிகள் செய்த அனைத்து தீய செயல்களும் உங்களை முழுமையாக பாதிப்பதற்குள் அல்லது முழுமையாக பாதித்து இருந்தாலும் உங்களை உடனடியாக காக்கக்கூடிய சில பூஜை முறைகளை நீங்கள் செய்வதால் உங்களுக்கு இந்த பாதிப்புகளிலிருந்து உடனடி விடிவு கிடைக்கும். உங்களால் எதிரியை மன்னிக்க முடியுமென்றால் அவற்றை நீக்குவதற்காகவும், அல்லது செய்த எதிரிக்கே அதை திருப்பி அனுப்ப வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உங்களுக்கு ஏற்பட்ட தீய கெட்ட பலன்கள் அனைத்தையும் அவரும் அனுபவிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அதையும் செய்ய முடியும். உங்களுக்கு ஏதாவது உதவிகள் அல்லது இது போன்ற பிரச்சனைகள் இருந்து நாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவிங்கள். உங்களுக்கு உதவ நாங்கள் காத்திருக்கிறோம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.